எப்போதும் லைம்லைட்டில் இருக்கும் kpy Balaவை மக்கள் தங்கள் வீட்டு பிள்ளையாக பார்க்கின்றனர். காமெடி செய்து மக்கள் மனதை கவர்ந்தவர் இப்போது சமூக சேவை மூலம் ட்ரெண்டிங்கில் இருந்து வருகிறார். யார் சாமி நீ என தமிழகமே வியந்து பார்க்கும் bala குறித்து சுவாரஸ்ய தகவல்களை பார்க்கலாம். விஜய் டிவியில் வெளியான ரியாலிட்டி ஷோ மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் bala. கலக்கப்போவது யாரு சீசன் சிக்ஸ் நிகழ்ச்சிதான் அவருக்கு அடையாளம் கொடுத்ததால் kpy bala என்றுதான் ரசிகர்களால் அழைக்கப்படுகிறார். குக் வித் கோமாளி இவருக்கென தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்கியது. ஆன் the ஸ்பாட்டில் கவுண்டர் கொடுத்து அனைவரையும் சிரிக்க வைப்பதெல்லாம் தனி திறமைதான். சின்னத்திரை மட்டுமல்லாமல் சில படங்களில் நடிக்கவும் செய்திருக்கிறார். bala comedy king என்பது அனைவருக்கும் தெரியும். அதையும் தாண்டி அவர் செய்து வரும் உதவிகள் அவரை ஹீரோவாக மக்கள் மத்தியில் உயர்த்தியுள்ளது. mikham புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் செய்த உதவிகள் ஏராளம். mikham புயல் புரட்டி போட்ட போது குடும்பத்துக்கு தலா ஆயிரம் ரூபாய் வீதம் இரண்டு லட்சம் ரூபாயை வழங்கினார்.
என்னால் முடிஞ்ச ஒரு தொகை, என்னால் முடிஞ்ச ஒரு தொகை, ஒரு ஆயிரம் ரூபா தொகை இருக்கு. காசு பத்திரமா வச்சுங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
இருங்க, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நன்றிண்ணா.
நல்லா ரொம்ப நன்றி.
நீங்களா?
கோயிலுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு தொகை.
ஆம்புலன்ஸ் வசதி இல்லாத மலை கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தருவது, பேருந்து வசதி இல்லாத இடங்களில் ஆட்டோ வாங்கி தருவது என இவரது கை பல உதவிகளை செய்து மக்களை அரவணைத்து வருகிறது. ஜுங்கா, தும்பா, சிக்ஸர், காக்டெயில், புலிக்குத்தி பாண்டி, லாபம், ஆன்டி இந்தியன், நாய்சேகர், தேஜாவு, கணம், நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் என பல படங்களில் நடித்துள்ள bala தொடர்ந்து பிஸியாக நடித்து வருகிறார். சினிமாவில் இப்போதைக்கு அவர் வளர்ந்து வரும் நடிகராக இவர் இருந்தாலும் ஏகப்பட்ட பேருக்கு பல உதவிகளை செய்து அசத்தி வருகிறார். அனாதை இல்லத்தில் இருக்கும் குழந்தைகளுக்கு முதலில் உதவ ஆரம்பித்த அவர் படிப்படியாக பல உதவிகளை செய்து வருகிறார். காரைக்காலில் பிறந்து வளர்ந்த bala மக்களின் கஷ்டங்களை புரிந்து வைத்துள்ளார். மலை கிராம மக்கள் மற்றும் முதியோர் இல்லத்துக்கு தனது செலவில் நான்கு ஆம்புலன்ஸ்களை வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த சம்பவம் பலரையும் நெகிழ செய்தது. தனது அக்கவுண்டில் இருக்கும் பணத்தை எல்லாம் கணக்கு பார்க்காமல் இப்படி தொண்டு செய்து வரும் இவரின் மனசு மக்களை ஆனந்த கண்ணீரில் மூழ்கடித்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு Balaவின் கை விரல்கள் பிராக்சர் ஆனது. அது தொடர்பான புகைப்படங்கள் வெளியாகி இணையத்தில் பலரையும் கலங்க செய்தது. மேலும் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என்று நெட்டிசன்கள் ஆறுதல் கூறினர். அந்த உடைந்த விரல்களை வைத்துக் கொண்டு ஓடி ஓடி உதவினார் bala. வாணியம்பாடி அருகே இருக்கும் நெக்கனாமலை கிராமத்தில் பொதுமக்களுக்கு தனது சொந்த செலவில் ஆம்புலன்ஸை வாங்கிக் கொடுத்தார்.
சமீப காலமாக நடிகர் ராகவா லாரன்ஸுடன் இணைந்து பல உதவிகளை செய்து வருகிறார். ஜீ தமிழில் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியின் இறுதிப் போட்டி ஒளிபரப்பானது. அந்த நிகழ்ச்சியில் நடுவராக நடிகர் ராகவா லாரன்ஸ் கலந்து கொண்டார். பாலாவும் ராகவா லாரன்ஸும் இணைந்து உதவிய வீடியோக்களை bala அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருப்பார். முன்னரே அவர்கள் இருவரும் பரிச்சயம் என்பதால் ஜீ தமிழில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது ராகவா லாரன்ஸுக்கு சர்ப்ரைஸ் செய்வதற்காக பாலாவை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அழைத்திருந்தனர். அந்த நிகழ்ச்சியில் பாலாவிடம் உனக்கு என்ன ஆசை என ராகவா லாரன்ஸ் கேட்டார். அதற்கு bala ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை என பதிலளித்தார். உடனே ராகவேந்திரா புரொடக்ஷன் மூலம் பாலாவை ஹீரோவாக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டார் ராகவா லாரன்ஸ். இதனால் மேடையிலேயே கண் கலங்கினார் bala. இப்போது நிஜ ஹீரோவாக மக்கள் மத்தியில் வலம் வரும் bala படத்திலும் ஹீரோ ஆகியுள்ளார். bala மேடையில் அழுததற்கு காரணமுள்ளது. ஆரம்ப கட்டத்தில் பல படங்களில் சிறிய ரோலில் K P Y Bala நடித்திருப்பார். ஆனால் அது எடிட்டிங்கில் கட்டாகிவிடுமாம். அதனால் மிகவும் மனம் வருந்துவாராம். ஆனால் இப்போது ஒரு படத்தில் ஹீரோவாக நடிப்பதெல்லாம் வேற லெவல் வளர்ச்சிதான். அதனால் தான் கண் கலங்கிவிட்டார் bala. மக்கள் தன்னை ஹீரோவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என எதிர்பார்க்கும் bala மக்களுக்கான தனது உதவிகள் நீளும் என உறுதியாக சொல்கிறார். உருவ கேலியால் ஆரம்ப கட்டத்தில் மிகவும் வருந்தியுள்ளார் K P Y Bala. உன்னையெல்லாம் யாரு கேமரா முன்னாடி நிக்க வச்சா என்ற ஏளன பேச்சுகளுக்கு எல்லாம் தனது வெற்றி மூலம் பதிலடி கொடுத்து வருகிறார். மக்கள் கஷ்டத்தை பார்த்து கலங்கும் இவருக்கு மக்கள் முழு ஆதரவு தர வேண்டும் என அவரது ரசிகர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.